Hello மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பலாக்கொட்டை பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம பலாக்கொட்டையை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நான் கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சமாக போடுறோம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கிறோம். மூணு விசில் வரட்டும், நம்ம இறக்கிக்கலாம். மூணு விசில் வந்துடுச்சு. பலாக்கொட்டையை நம்ம எடுத்து தோலை உரித்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதுலேருந்து எடுத்து தோலை உரிச்சிக்கலாம். இது தண்ணியோடு இருக்கிறதுனால இந்த கொஞ்சம் இது வழுக்கும். இந்த மாதிரி தோல் எடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன் நான். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. மூணு பட்டை, மூணு லவங்கம், ஒரு பிரியாணி இலை இதில் போட்டுக்கலாம். நம்ம ஒரு பெரிய வெங்காயம் மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பச்சை மிளகாயை நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சது ஒரு ஸ்பூனு, அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. ஒரு தக்காளி பழம் மெலிஸ் மெலிசாக நறுக்குந்து போட்டுக்கலாம், இதையும் வதக்கிக்கிங்க. இப்போ நம்ம தோல் உரிச்ச பலாக்கொட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் போட்டுக்கிறேன் நான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
கொத்தமல்லி போட்டுக்கலாம், புதினாவையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பாஸ்மதி ரைஸை ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சுட்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். தண்ணி எடுத்துட்டு
ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருக்கோம் நாங்கள்.
நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி போட்டு ஒரு விசில் வந்தோடனே இறக்கிடலாம். விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம சாதம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நம்மளுடைய பிரியாணி இங்கே பாருங்கள் சூப்பராக வந்துருக்குது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் நம்மளுடைய palakottai பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு. நம்மளுடைய palakottai biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.